குண்டுமல்லி செடி நட்டுருக்குங்க. ஏற்கனவே நட்டிருந்தேன். அதில் சார்னுடைய இது இல்லாதப்ப அதுக்கு முன்னே வந்து அடித்து பூரா வந்து கெமிக்கல் தான் அடிச்சிருந்தேன். அப்புறம் அவர் அறிமுகம் வந்து இது பண்ண பின்னால் அப்புறம் மீன் கரைசல், எண்ணெய் கரைசல் இதெல்லாம் அடிச்சுட்டு இருந்தேன். இருந்தாலும் இந்த நூற்புழு வந்துருச்சு. நூற்புழு வந்ததும் நூற்புழுவுக்கு வந்து கெமிக்கல்லையோ இதுலேயோ எதுவுமே வந்து மருந்து கிடையாது. ஆனால் வந்து நம்ம வந்து ஆர்கானிக்கில் வந்து அதை வந்து கட்டுப்படுத்தலாம். ஆனால் முற்றிலும் இது பண்ண முடியாது. அது அந்த வகையில் வந்து செடி நிறைய சாக ஆரம்பிச்சிச்சு. சரி, இதை வச்சுதான் ஆகாதுன்னு சொல்லிட்டு அதை பூரா எடுத்துட்டு ஒரு வருஷம் வந்து வேற மாற்று பயிர் பண்ணிட்டு இப்போ திருப்பியும் வந்து மறுபடியும் நட்டிருக்கேன். அதை வாங்கிட்டு வந்து நட்டதில் அதை வாங்கிட்டு வந்த வேர் பூரா வந்து செத்துருச்சு. செடி சரியாக வரல. வாங்கிட்டு வந்து நட்டதுமே அது வந்து ஒரு 3 நாள்லேயே வந்து ஐயாவுக்கு வந்து படம் போட்டு காட்டியிருந்தேன். அதை பார்த்துட்டு மீன் கரைசல் ஒரு செடிக்கு வந்து 300 மில்லி தண்ணியில் 50 மில்லி மீன் கரைசல், 5 மில்லி எண்ணெய் கரைசல் இதை வந்து கலக்கி ஒவ்வொரு செடிக்கும் ஊற்றி விடுங்கன்னாரு. அந்த மாதிரி 3 முறை ஊற்றி விட்டேன். இப்போ வந்து அது பக்கம் இருந்த வீட்டுக்காரெல்லாம் பார்த்துட்டு செத்து போன செடியை வந்து உயிர் கொடுத்துட்டியே அப்படின்னு ரொம்ப பாராட்டினாங்க. அதனால ஒவ்வொரு தொழிலையும் வந்து நாம இயற்கையாக நாமளே வந்து எல்லாத்தையும் வந்து இடுபொருள்லாம் தயார் பண்ணி வச்சு செய்யணும். இப்போ நான் வந்து மீன் கரைசல் வந்து இப்போ 2 பேரலில் போட்டு 300 லிட்டர் மீன் கரைசல் வடிகட்டி வச்சுருக்கேன். பிரண்டை கரைசல் வந்து 150 லிட்டர் இருக்குது. ஏழலை கரைசல் இருக்குது. முட்டை கரைசல் வந்து 50 முட்டை போட்டு இது பண்ணியிருக்கேன், போட்டு வச்சுருக்கேன். வெத்தலை கிராம்பு கரைசல் வந்து அப்பப்போ தேவைப்படும் போது போட்டுக்கலாம். தயிர் கரைசல் வந்து அது வந்து தேவைப்படும் போது அது போட்டுக்கலாம். அதெல்லாம் வந்து இது பண்ணி நம்ம வேணுங்கிற இதுவெல்லாம் நாமளே செஞ்சு செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு நான் என்னோட முடிச்சுக்கிறேங்க.
கடைசி வரைக்கும் ஹாசினி யாருன்னே சொல்லி
என்னுடைய பேத்தி தான் ஹாசினி. சார் வந்ததும் அவ ஓடி போய் பண்ணா, சார் எடுத்து போகிற வரைக்கும் வச்சுட்டு இருந்தா இது பண்ணார்.
அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அவருக்கு தேவையான இடுபொருட்களை எல்லாம் அவரே தயாரிக்கிறார். அந்த விஷயத்தை தான் நம்ம இங்க சாதனையாக நினைக்கிறோம். ரொம்ப நன்றி மாது ஐயா.